இப்போ மிளகு சமவெளியில் நாம் சாத்தியப்படுத்த முடியும், கமர்ஷியல் பயிராக பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் சான்று. இதில் நீங்கள் எல்லா இலைகளையும் பார்க்கலாம். நாம் சொல்லியிருந்தோம் மருந்தடிக்க தேவையில்லாத ஒரே ஒரு பயிர் மிளகுன்னு சொல்லியிருந்தோம். இப்போ ஒரு 7 சென்டிமீட்டர் வரைக்கும் தான் இந்த கரிமுண்டாங்கிற ரகம் வந்து பார்த்தீங்கன்னா நீளம் இருக்கும், நல்ல காரத்தன்மையுடையது. இதிலே பார்த்தீங்கன்னா பனியூரில் பார்த்தீங்கன்னா 11 ரகங்கள் இருக்குது. பனியூர் 1லேருந்து பனியூர் 11 வரைக்கும் 11 ரகங்கள் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா மிளகுனுடைய நீளமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அரை அடி நீளத்துக்கு வரும். ஒரு மிளகு வந்துட்டு எவ்வளவு பிரி வந்து நீளமாக இறங்கும் அப்படிங்கிறதுக்கு இது போல் நீளமாக தான் இறங்குங்கிறது தான் வந்து சான்று. இது இப்போ இது வந்து அறுவடை முடிச்சுட்டு பழையபடிக்கு அடுத்த அறுவடைக்கு வந்து தயாராக இருக்குது. இது நாம சொன்னோம் மாதம் மாதம் வந்துட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மிளகு நம்ம வந்து தொடர்ச்சியாக வந்து எடுத்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய வந்துட்டு அக்ரிகல்ச்சர் கிராப்லேயே பார்த்தீங்கன்னா மிளகுங்கிறது ஆரம்ப காலத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் என்றைக்குமே பார்த்தீங்கன்னா மிளகுங்கிறது ஒரு பணப்பயிர் தான். அனைவருக்கும் வணக்கம். Uzhavi organization லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். சமவெளியில் வந்து குத்துச்செடி மிளகு வந்து சாகுபடி பண்ண முடியும், அதாவது வந்துட்டு மலை பிரதேசங்களில் மட்டும்தான் சாகுபடி பண்ண முடியும் அப்படிங்கிற அந்த நிலைமையை உடச்சி, இல்லை மலை பிரதேசங்களில் வரக்கூடிய கொடி மிளகை நாம் செடி மிளகாவும் நாம் வந்துட்டு சமவெளியில் சாத்தியப்படுத்த முடியும்னு சொல்லியிருந்தோம். ஆனாலும் இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு சமவெளியில் செடி மிளகுன்னு ஒன்றே கிடையாது, கொடி மிளகு மட்டும்தான் இருக்குது, செடி மிளகுன்னு ஒன்றே இல்லை அப்படியும் இன்னும் சில பேர் வந்து நம்பிக்கிட்டு இருக்கீங்க. அப்படிலாம் இல்லை அப்படின்னு இன்றைக்கி நாம் வந்து ப்ரூவ் பண்ண போகிறோம். 5 மாத வீடியோவிலேருந்து 6 மாத வீடியோ, 8 மாத வீடியோ, 10 மாத வீடியோ, 11வது மாதத்தில் அந்த செடி எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம மாத வாரியாக நம்ம வந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம். இப்போ ஒரு வருடம் முழுமையாக நிறைவடைந்த ஒரு மிளகு செடி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நாம் பார்த்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தொட்டியில் வளர்க்கும் போதே ஒரு மிளகு செடி ஒரு ஆண்டுகளில் எப்படி இருக்கும், 2 ஆண்டுகளில் எப்படி இருக்கும், 3 ஆண்டுகளில் எப்படி இருக்கும், 5 ஆண்டுகளில் எவ்வளோ உயரம் இருக்கும், அதில் எவ்வளோ மிளகு இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம காமிச்சிருந்தோம். இப்போ சமவெளியில் சாகுபடி பண்ணி இதை வந்து ஒரு கமர்ஷியல் கிராப்பாக, அதாவது வந்து வீட்டுக்கு தேவைன்ட்டு தான் வந்து மிளகு வந்து சாகுபடி பண்ண முடியும். ஒரு செடி 2 செடி வேணால் வைக்கலாம், வீட்டு தேவைக்கு வேணால் பயன்படுத்திக்கலாமே தவிர அதை வந்து ஒரு கமர்ஷியல் கிராப்பாக சந்தை பயிராக சமவெளியில் மிளகு சாத்தியப்படுத்த முடியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த பல பேருக்கு வந்துட்டு இன்றைக்கி நாம் வந்து பதில் சொல்ல போகிறோம். நிச்சயமாக சமவெளியில் மிளகு சாத்தியப்படுத்த முடியும், அதை வந்து சந்தை பயிராக வந்து சாகுபடி பண்ண முடியும், அதை நாம் சந்தைப்படுத்தவும் முடியும் அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். ஒரு வருடம் முழுமையாக நிறைவடைந்த மிளகு செடியை இப்போ நீங்கள் வந்து பாருங்கள். இந்த செடி பார்த்தீங்கன்னா தெரியும், நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இது வந்து பார்த்தீங்கன்னா அடித்து ஒரு கட்டி எந்திரிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்படியே உள்ளே வந்து பாருங்களேன், எந்த அளவுக்கு இதனுடைய அடித்தூர் இப்படி கட்டி எந்திரிச்சுன்னு பார்க்கலாம். நாம் சொன்னோம் அதிகப்படியான கிளைகள் பிரிவதன் மூலியமாக அதிகப்படியான மகசூலை நம்மளால் வந்து அடைய முடியும்னு சொல்லியிருந்தோம். நாம் சொல்லியிருந்த மிளகுல அறுவடைக்குரிய மிளகு இருக்கும், தொடர் அறுவடை இருக்கும்னு சொல்லியிருந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரகவாரியாக சொல்லலாம். இந்த இலை பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து பார்த்தீங்கன்னா கரிமுண்டா. இந்த கரிமுண்டால் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து பூக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே தான் இருக்கும் அடுத்தடுத்துன்னு. இதில் நீ ஒன்றும் இல்லை, புது பூ இருக்கும். நாம் மாத வாரியாக வீடியோ போடுறோம், அதாவது ஒரு மாதம் கூட பூ வராத வீடியோ நம்ம எந்த வீடியோ போடல. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இது தொடர்ச்சியாக வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இதிலே பார்த்தீங்கன்னா முத்துன அறுவடைக்குரிய மிளகு இருக்கும்.
இதில் நீங்கள் வந்து பார்க்கலாம். இது இப்போ இது வந்து அறுவடை முடிச்சுட்டு பழையபடிக்கு அடுத்த அறுவடைக்கு வந்து தயாராக இருக்குது. இது நாம சொன்னோம் மாதம் மாதம் வந்துட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மிளகு நம்ம வந்து தொடர்ச்சியாக வந்து எடுத்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இது ஏன் வந்து இவ்வளோ சின்ன சின்னதாக இருக்குன்னா, முதல்ல ரெண்டுக்கும் உங்களுக்கு ஒரு வித்தியாசம் சொல்கிறேன். கரிமுண்டா மிளகானது பார்த்தீங்கன்னா அதனுடைய பிரியினுடைய நீளம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து ஒரு விரல் நீளம். நீங்கள் எப்படி கணக்கு வச்சுக்கலாம்னா ஒரு 5லேருந்து ஒரு 7 சென்டிமீட்டர் வரைக்கும் தான் இந்த கரிமுண்டாங்கிற ரகம் வந்து பார்த்தீங்கன்னா நீளம் இருக்கும். நல்ல காரத்தன்மையுடையது. இதிலே பார்த்தீங்கன்னா பனியூரில் பார்த்தீங்கன்னா 11 ரகங்கள் இருக்குது. பனியூர் 1லேருந்து பனியூர் 11 வரைக்கும் 11 ரகங்கள் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா மிளகுனுடைய நீளமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அரை அடி நீளத்துக்கு வரும். சரிங்களா? அதனுடைய இலை பார்த்தீங்கன்னா இன்னும் அகலமாக இருக்கும். நாம் அந்த செடியும் காமிக்கலாம். இப்போ மிளகு சமவெளியில் நாம் சாத்தியப்படுத்த முடியும், கமர்ஷியல் பயிராக பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு இதுதான் சான்று. இதில் நீங்கள் எல்லா இலைகளையும் பார்க்கலாம். நாம் சொல்லியிருந்தோம் மருந்தடிக்க தேவையில்லாத ஒரே ஒரு பயிர் மிளகுன்னு சொல்லியிருந்தோம். இப்போ நீங்கள் பாருங்கள், இதில் எந்த செடிகளையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் எல்லா செடிகளையும் வரக்கூடிய அந்த கள்ளிப்பூச்சி, அந்த மாவு பூச்சின்னு சொல்லக்கூடிய கள்ளிப்பூச்சி வந்திருக்காது. உங்களுக்கு சக்கிங் பெஸ்ட் போல் வந்து வந்திருக்காது. உங்களுக்கு வந்து எல்லா வந்து கிளைமேட்டிக்கல் அடாப்டேஷன்லையும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு வந்து இந்த பருவநிலை மாற்றத்தினால பச்சை புழு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா செடிகளையுமே விழுகும். அந்த பச்சை புழு கூட மிளகுல வந்து இருக்காது. காரணம், எந்த ஒரு பெஸ்ட்டும் மிளகுனுடைய இலையவோ காயவோ பழத்தவோ தன்னுடைய உணவாக எடுத்துக்கிறாது. காரணம், அதில் இருக்கக்கூடிய அதிகப்படியான காரத்தன்மை தான். இது ஒரு செடி மட்டும் இல்லை, இதனுடைய பார்த்தீங்கன்னா இப்போயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2.5லேருந்து 3 அடி அகலம் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 1.5லேருந்து 2 அடி உயரம் இருக்கும் இந்த செடி. இந்த செடிகளில் இப்போ இருக்கக்கூடிய இந்த பூவினுடைய கவுண்டிங்ஸை மட்டும் நாம் கணக்கு பண்ணோம்னு வச்சுங்களேன், குறைஞ்சது வந்துட்டு ஒரு 300லேருந்து 400 பூ வந்து இருக்கும். இது ஒரு செடியில் மட்டும் இல்லை. வாங்க அப்படியே அடுத்த செடியும் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா இது அடுத்த செடி. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அறுவடைக்குரிய மிளகு இருக்கும். இங்கே பார்த்தீங்களா அறுவடைக்குரிய மிளகு இருக்குது. அதிலே பார்த்தீங்கன்னா புதுசாக வரக்கூடிய பூக்கள் இருக்குது, புது பூக்கள் இருக்குது. இது ஒவ்வொரு கிளைகள்லையும் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு இடம் மட்டும் இல்லை, எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக வரும். நாம் சொல்லியிருந்தோம் உர மேலாண்மையும் நீர் மேலாண்மையும் மட்டும் சரியாக பண்ணால் போதுமானது மிளகுன்னு சொல்லியிருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அறுவடைக்குரிய மிளகு இருக்கும், புது பூக்களும் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு இலை அடுக்குக்கும் இன்னொரு இலை அடுக்குக்கும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து பூக்கள் வந்து அடுத்தடுத்த பூக்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தளிரோடய அந்த பூ வரும், அடுத்த தளிரோட பூ வரும். இது ஒன்றில் மட்டும் இல்லை, நீங்கள் இருந்துங்க எல்லா செடிகள்லையுமே இருக்கும், வரிசையாக இருக்கும். அப்போ இது எப்படி தொடர் அறுவடை எப்படி சாத்தியப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நாம் சொல்லியிருந்தோம் மெனியூர் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது மிளகுல வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். உர மேலாண்மைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உர மேலாண்மை நாம் சரியாக பண்ணவில்லை என்றால் என்ன ஆகும்னா ரிசல்ட்டு தான். இந்த இலையினுடைய அகலம், இவ்வளோ அகலம் இருக்க இலையானது குறுகி இந்த அகலத்துக்கு வந்துடும்.
அப்போ இந்த மாதிரி வரும்போதே நாம் வந்து மண்ணில் வந்து வளம் பத்தலை உரம் பத்தலை அப்படிங்கிறத நாம் வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிக்கணும்னா அதுக்கு வந்து செடி நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு வகை தான் இது. அப்போ உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மாதம் ஒரு முறை, 2 மாதங்களுக்கு ஒரு முறை இப்படி வந்துட்டு பிரிச்சுக்கிட்டு நாம் வந்து மெனியூர் மேனேஜ்மெண்ட் பண்ணணும். இது கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் போகணுமானா முழுக்க முழுக்க இயற்கை முறையில் நாம் வந்து மிளகை வந்து சாத்தியப்படுத்திட முடியும். வாங்க நம்ம அடுத்த செடிக்கு போகலாம். இது பார்த்தீங்கன்னா பனியூர் நாம் சொல்லியிருந்தோம். இந்த இலையை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இலையினுடைய வித்தியாசம் எந்த அளவுக்கு அகலமாக இருக்குது, பட்டையாக இருக்குங்கிறது தெரியும். இந்த மிளகு பிரியை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளவு நீளமான மிளகு பிரி இருக்குன்னு சொல்லி தெரியும். இந்த பார்த்தீங்களா நம்ம சொல்லியிருந்தோம் கிட்டத்தட்ட அரை அடி நீளம் வரைக்கும் பனியூருங்கிறது மிளகு வந்து பிரி வந்து நீள நீளமாக வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதனுடைய பூ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ நீள நீளமாக வருதுன்னு தெரியும். ஒரு இலை அடுக்குக்கும் இன்னொரு இலை அடுக்குக்கும் எப்படி வந்து தொடர்ச்சியாக பூ இறங்குதுங்கிறத நீங்கள் பாருங்கள். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்தடுத்து அடுத்தடுத்து கண்டினியூவாக வந்து பார்த்தீங்கன்னா பூ வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். இது ஒன்றில் மட்டும் இல்லை, ஒவ்வொரு கணுவுலையும் வரும். இப்போது மிளகு கமர்ஷியல் கிராப்பாக பண்ணலாம் அப்படிங்கிறத நாம் வந்து நிரூபிச்சிருக்கோம். இது எங்கெங்கெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத நாம் ஒவ்வொரு காணொலியிலையும் சொல்கிறோம். காரணம் வந்துட்டு நேரடி சூரிய வெளிச்சம் படும்போது இலை வந்து கருகள் வந்து ஏற்படும். அதே மாதிரி நம்ம வந்து ஊடு பயிராக வந்து சாகுபடி பண்ணலாம். இப்போ இது வந்து தென்னந்தோப்புக்குள்ளே நாம் வந்து சாகுபடி பண்ணியிருக்கோம். இதே பார்த்தீங்கன்னா பாக்கு தோப்புக்குள்ளே பண்ணலாம். இப்படி தொடர்ச்சியாக வந்துட்டு நம்ம அதாவது ஊடு பயிராக மட்டும்தான் சாத்தியப்படுத்த முடியும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா பாதி வெயிலும் பாதி நிழலும் கலந்த மாதிரி இடமா வந்து இருக்கணும். இப்போ 2 தென்னைக்கு நடுவில் நம்ம ஒரு லைனே வந்து சாகுபடி பண்ணியிருப்போம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ இது போல் வந்து ஒரு செடிக்கு இன்னொரு செடிக்கு ஒரு இடைவெளின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 6 அடி இடைவெளியில் வந்து சாத்தியப்படுத்த முடியும். இப்போ தென்னையில் நமக்கு வரக்கூடிய ஒரு வருமானம்னா ஒரு மரத்துலேருந்து ஒரு 1500 ரூபா வரைக்கும் ஒரு நிகர லாபம் கிடைக்குதுன்னு வச்சுக்கலாங்களேன். இன்றைக்கி மார்க்கெட்டுக்கு அவ்வளோதான் கிடைக்கும். ஒரு ஏக்கருக்கு 70 மரம், கிட்டத்தட்ட 1,05,000 ரூபா, 1 லட்ச ரூபா உங்களுக்கு நிகர லாபம் கிடைக்குதுன்னா ஒரு ஏக்கரில் நீங்கள் மிளகு சாகுபடி பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 500 செடி வரைக்கும் நம்ம வந்து தென்னையில் ஊடு பயிராக வந்து மிளகு வந்து சாகுபடி பண்ணலாம். ஒரு செடியிலிருந்து இது போல் ஆண்டு முழுவதும் தொடர் அறுவடை இருக்கும். முதல் ஆண்டுகள் முடிவடைந்த செடியை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்க எவ்வளவு அகலமாக எவ்வளோ உயரமாக இருக்குன்னு சொல்லி தெரியும். அதில் எவ்வளோ பூப்பிரிகள் வந்து தொடர்ச்சியாக வந்து அடுக்கடுக்காக வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லி தெரியும். ஒரு செடியிலிருந்து முதல் வருடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரை கிலோவிலேருந்து 1 கிலோ வரைக்கும் கிடைக்கலாம். ரெண்டாவது வருஷத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 3 கிலோவிலேருந்து 5 கிலோ வரைக்கும் நமக்கு வந்து மிளகு வந்து தொடர் அறுவடை நம்மளால் வந்து எடுக்க முடியும். அப்போ ஒரு செடிக்கு ரொம்ப ஆவரேஜாக இன்றைக்கி மார்க்கெட்டில் மிளகு வந்து கிலோ வந்து 700 ரூபாய்க்கு வந்து போய்கிட்டு இருக்கு. ஒரு செடிக்கு நமக்கு வெறும் 1.5 கிலோ 2 கிலோ ட்ரை தான் கிடைக்குது அப்படின்னால் கூட ஒரு 500 செடி சாகுபடி பண்ணுறோம்னா கிட்டத்தட்ட ஊடு பயிராகவே பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நமக்கு வந்து 5 லட்ச ரூபா வரைக்கும் வருமானம் தரக்கூடியது இந்த குத்துச்செடி மிளகு. இப்போ நாம் பார்க்குறது பனியூர் மிளகு வந்துட்டு எவ்வளவு பிரி வந்து நீளமாக இறங்கும் அப்படிங்கிறதுக்கு இது போல் நீளமாக தான் இறங்குங்கிறது தான் வந்து சான்று. ரெண்டாவது மிளகு வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கெல்லாம் நடலாம் எங்கெங்கெல்லாம் நடக்கூடாது அப்படிங்கிறத நாம் சொல்லலாம்.
தென்னையில் ஊடுபயிராக பண்ணலாம், பாக்கில் பண்ணலாம், மாந்தோப்பு போட்டிருந்தீங்கன்னா பண்ணலாம். பழச்செடிகள் கொய்யா, எலுமிச்சை, சாத்துக்குடி, ஆரஞ்சு, மா, நாவல் இது போல் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஏக்கரை கணக்கில் சாகுபடி பண்ண விவசாயிகள் அதனுடைய வெயிலும் நிழலும் கலந்து வர இடத்துல நிச்சயமாக நாம் வந்து மிளகு சாகுபடி பண்ணலாம். சில விவசாயிகள் வந்து சமவெளியில் மிளகு சாகுபடி பண்ணிட்டு நம்ம வந்து மேலே க்ரீன் நெட் போட்டுக்கலாமான்னு கேட்குறீங்க. அது அவ்வளவு சாத்தியமாக வந்து இருக்காது. ஏன்னா வந்து இயற்கையாக கிடைக்கக்கூடிய வெயிலும் நிழலும் கலந்து கிடைக்கும் போது தான் சமவெளி மிளகு சாகுபடிங்கிறது சாத்தியப்படுத்த முடியும். இந்த செடிகளை நாம் வந்துட்டு தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரிகளில் எல்லா மாவட்டங்களையும் நம்ம அக்ரி வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நேரடியாக வந்து உங்கள் களத்தை ஆய்வு பண்ணிவிட்டு நாம் அங்கே சாகுபடி பண்ண முடியும், அங்கே வந்து மிளகு சாகுபடிக்கு ஏற்ற சூழலியல் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நேரடி உங்களுக்கு இலவச டெலிவரி கொடுத்து, உங்களுக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட் வந்து ஃப்ரீயாக கொடுத்து, உங்களுக்கு வந்து கன்சல்டன்சி, இதனுடைய நடவு முறை எப்படி, இதை எப்படி பராமரிப்பு பண்ணணும், என்னென்ன மாதிரியான உர மேலாண்மைகள் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு நம்ம அக்ரி வந்து உங்களுக்கு வந்து இலவச ஆலோசனைகள் கொடுத்து நாம் எல்லா பகுதிகளிலுமே வந்து மிளகை வந்து சாத்தியப்படுத்திக்கிட்டு இருக்கோம். காரணம் வந்து மிளகுக்கு அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு உண்டான காரணம் என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய வந்துட்டு அக்ரிகல்ச்சர் கிராப்லேயே பார்த்தீங்கன்னா மிளகுங்கிறது ஆரம்ப காலத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் என்றைக்குமே பார்த்தீங்கன்னா மிளகுங்கிறது ஒரு பணப்பயிர் தான். மிளகு நம்மளோடது, மிளகாய் பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து வந்தது. அப்போ வெளியிலேருந்து வந்த மிளகாய் வந்து மிளகை விட காரம் குறைவாக இருக்க காரணத்தினால தான் அதுக்கு இது மிளகு, அது மிளகாய் அப்படின்னு சொல்லி பெயர் உருவாக்கப்பட்டது. அப்போ நம்மளுடைய பூர்வீகமான நமக்கு சொந்தமான மிளகை வந்துட்டு இப்படி சமவெளிகளில் மலைப்பிரதேசங்கள் மட்டுமல்லாமல் நாம் வந்து சமவெளிகள்லையும் நாம் வந்து சாத்தியப்படுத்த முடியும் அப்படிங்கிறத நாம் ஒவ்வொரு முறையும் நிரூபிச்சுக்கிட்டே இருக்கோம். மேற்கொண்டு விவசாயிகளுக்கு வந்துட்டு வீட்டு தேவைகளுக்காகவோ அல்லது தோட்டமாக சாகுபடி பண்ணுறதுக்காகவோ 1 ஏக்கரா 2 ஏக்கரா இருந்து உங்களுக்கு வந்துட்டு ஏக்கரா கணக்கு, அதாவது கமர்ஷியல் கிராப்பாக நீங்கள் வந்து மிளகு சாகுபடி பண்ணாலோ விவசாயிகள் நீங்கள் Uzhavi organization-ஐ தொடர்பு கொள்ளலாம். நிச்சயமாக உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம்.